கோயில் திருவிழாக்களிலும் ஒலிக்கத் தொடங்கிய தமிழக வெற்றி கழக கட்சி பாடல். அண்மை காலமாகவே தமிழக வெற்றி கழக கட்சி பாடலானது அநேக நிகழ்ச்சிகளில் தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. குறிப்பாக கல்லூரி விழாக்களிலும் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகளிலும் கோயில் ஊர்வலங்களிலும் கூட தமிழக வெற்றி கழக கொடியுடன் பாடலும் முக்கிய பங்காற்றி வருகிறது. தற்போது மக்கள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் கோயில் திருவிழா ஒன்றிலும் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சி பாடலானது ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அப்பாடல் ஒளிபரப்பப்பட்ட போது அங்கிருந்த சிறு குழந்தைகள், பெண்கள் முதல் பெரியவர்கள் என அனைவருமே கரங்களை தட்டி ஆரவாரம் செய்தனர். தமிழக வெற்றி கழக கட்சி பாடலானது அனைத்து மக்களின் உள்ளங்களிலும் சென்று பதிந்துள்ளது. இப்போது இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்களில் இளம் தலைவர் thalapathivijay தான். இளைஞர்கள், பெரியோர்கள், பெண்கள், வயதானவர்கள் என அனைவரையுமே தன்வசப்படுத்தியுள்ளார் vijay. இது அரசியலில் அவருக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர்கள் கூறி வருகின்றனர்.